சத்குருவே சரணம். ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு ஜோதிடர் சொன்னால் அதை நம்புங்க. அதற்காக கொஞ்சம் கவனம் எடுங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ நல்லதுக்காக தான் ஒரு ஜோதிடர் சொல்கிறார். ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது. ஒரு ஏழு எட்டு ஜாதகம் என்கிட்ட வந்தது. நான் சொன்னேன், ஜாதகத்தில் சில சிக்கல்கள் இருக்குது. ஏழரை சனி நடக்குது, இல்லை ஜென்ம சனி நடக்குது, ஏழாம் அதிபதி சரியில்லை, ஏழாம் இடத்துல சந்திரன் கேது, சுக்கிரன் கேது, சுக்கிரன் சனி இவெல்லாம் இருக்குது. இதற்கு பரிகாரம் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வரன் பாருங்கள். அவசரப்படாதீங்க, ஏன்னா தசையும் சரியில்லை. அப்போது அவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது சொர்க்கமாக இருக்கணும், இனிக்கணும், நரகமாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் நம்ம சில விஷயங்களை சொல்கிறோம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஜோதிடர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் நல்ல ஜாதகம்னா அற்புதமான ஜாதகம், சுத்த ஜாதகம், உடனே போய் பாருங்கள், நல்ல திருமணம் நடக்கும்னு சொல்லி வாழ்த்தி கொடுக்குறோம். சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதுதான் ஜோதிட தர்மம். நிறைய பேர் வர்றவங்க, என்னய்யா நீங்கள் சரியில்லைங்கிறீங்க, ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்தேன் அவர் பரவாயில்லைன்னாரு. பரவாயில்லைங்கிறது வேற, உங்களுக்காக ஒரு பரவாயில்லைன்னு இருக்கார். பிரச்சனைகள் இருக்குது, கவனமாக பரிகாரம் பண்ணி அதன் பிறகு திருமணம் செய்ய, அவங்க நல்லா இருப்பாங்க. இல்லை என்றால் பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதத்தில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. கணவன் மனைவி உறவு நல்லாவே இருக்காது, தாம்பத்தியம் நடக்காது. நிறைய கேட்டுங்க. இதில் முக்கியமான விஷயம், கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் ஒரு ஏழு நாட்கள் தொடர்ந்துடுச்சுன்னா அவங்க ஒத்து போயிடுவாங்க. இப்போ உள்ள பிரச்சனையே நிறைய பேர் தாம்பத்தியம் வச்சுக்காமலே பிரிஞ்சிடுறாங்க. அதனால் அவர்களை திரும்ப அவர்களை சேர்க்கறது ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி செய்ய வேண்டியதாக இருக்குது. அதற்கு முன்கூட்டியே நீங்கள் கவனமாக இருந்து, ஜோதிடர் ஒரு ஜாதகம் சரியில்லை, ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ யாருக்கோ சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா அதற்குரிய வழிவகைகளை செய்து பரிகாரங்களை செய்து அவர்கள் சொல்வது போல செஞ்சிங்கன்னா மணமக்கள் நூறு வருஷம் நல்லா இருப்பாங்க. நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க, மண்டம் எடுக்கிறீங்க, நகை போடுறீங்க, சாப்பாடு போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க. ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போதாங்கிறத பார்க்கணும்ல. அதுதானங்க ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவோம். அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போனால் தானே உங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். பொன் வீட்டுக்காரன் சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் நம்ம அந்த மணமகள் போகிற சந்தோஷமாக போகிறத பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அவங்க சந்தோஷமாக இல்லை, அவங்க வருத்தமாக இருக்காங்க, பிரிஞ்சு இருக்காங்கன்னா உங்கள் கண்ணில் இரத்த கண்ணீர் வரும். அதனால் ஜோதிடர்கள் பிரச்சனை இருக்குது ஜாதகத்தில்னா அதுக்கு கவனம் கொடுத்து கேளுங்க. இது பெற்றோர்களுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை சொல்கிறேன். பெற்றோர்கள் கவனமாக செய்யுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது. நீங்கள் கவனமாக இருந்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்தீங்கன்னா அவங்க நூறு வருஷம் வாழ்வாங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.